இல்லையா கோயில்லையா அப்படிங்கறதான் தலைப்பு. குடும்பம்னு மூணு பேர் பேச வந்திருக்கிறாங்க. ஒரு அம்மா ரம்யா அப்படின்னு, RamyaMuthubabu என் மகன். என்னன்னா பேசுற போது சார் முதல் முதல்ல நான் பட்டிமன்றம் நல்லா பேசுவாங்க. அது முதல்லன்னு அது ஏன்ட்ட சொல்லுது, நான் நல்லா பேசக்கூடியவங்க, எனக்கு தெரியும். ஒரு ஆளை பார்த்த உடனே தெரிஞ்சிருவேன் நல்லா பேசுவாங்களான்னு, நல்ல கவிதை எழுதுவாங்க. முத முதல்ல நான் பட்டிமன்றம் போறேன், என் குடும்பத்தோட வர போறேன்ட்டாங்க. வேண்டாம், உங்க வீட்டுக்காருக்கு அந்த இம்சையெல்லாம் கொடுக்காதீங்கம்மா, நீங்க அவர் வீட்டுல தாங்காம தான் நான் தனியா போட்டு சொற்பொழிவு போட்டுன்னு அனுப்புறாரு. இல்ல சார் வரட்டு சரி கூப்பிட்டு வாங்கன்னு வீட்டுக்காரோட குழந்தை குட்டியோட வந்திருக்கிறாங்க, எல்லாம் வந்திருக்காங்க. வீட்டுக்காரங்க உட்காந்துருக்கிறார் ஓரமா. ஏன்னா நல்லா அருமையா பேசுவாங்க RamyaMuthubabu அவர்கள். இவங்க மூணு பேரும் குடும்பம்னு பேச வந்திருக்கிறாங்க. உட்காருங்க, நல்லா கைத்தட்டல் கொடுங்க. அருமையான கவிஞர். இது மகளிர் தினம்ன்றதுனால நான் அவங்கள ஸ்பெஷலாக நான் சொல்றேன். அருமையான கவிஞர். இன்னும் கூடிய சீக்கிரத்துல கவிதை புத்தகம், சிறுகதை புத்தகம்லாம் வெளியிட போறாங்க. அற்புதமான சிந்தனையாளர், நல்ல எழுதக்கூடிய. இன்னைக்கு கூட மகளிர் தினத்தை பத்தி ஒரு அருமையான கவிதை எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. குறுநகை புரிந்தே நீ குவளையம் ஆண்டிடுவாய் அப்படிங்கிற வரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. போன்ல கேட்டாங்க, அந்த வரி எந்த வரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கேட்டாங்க. நான் சொல்றேன்னு சொல்லிட்டு அப்படியே மறந்துட்டேன், எனக்கு வேற வேலைகள் ஆயிட்டு. அந்த மனசுல பயந்துட்டு குறுநகை புரிந்து குவளையம் ஆண்டிடுவாய் என்று பெண்களுக்கான உங்களுக்காக சொன்ன வரி. அதனால நல்ல கருவு.
சங்கம் வைத்து தமிழ் வளர்த்து சிங்கம் நீயே என்று உரைத்து பங்கமின்றி அன்று முதல் இன்று வரையும் தங்கமாய் மின்னிக் கொண்டிருக்கும் தாய் தமிழ் மொழிக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு,
ஏமா நீங்களும் இருக்கீங்களா? இது வரைக்கும் யாராவது பேசுனீங்க? நடுவரையும் வாழ்த்தல, தமிழையும் வாழ்த்தல. தமிழ் வாழ்த்தலையும் வாழ்த்தல.
அதனை அன்று முதல் இன்று வரையிலும் காத்தும் வளர்த்தும் கொண்டிருக்கின்ற பெரும் மக்களுக்கு என் பணிவான சிரம் தாழ்த்தி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இறை வணக்கத்திற்கு செல்வதற்கு முன் இச்சிவசபையில் அமர்ந்திருக்கும் என் சிவ பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை இந்நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழே கடவுளாய், தமிழ் மூச்சே பேச்சாய், தமிழ் தொண்டே வாழ்வாய், என்னை போல சின்ன கலைஞர்களுக்கும் கைதூக்கி மேடை அமர்த்திய நடுவர் தமிழ்ச்செம்மல் பாமணி ஐயா அவர்களுக்கு இந்நேரத்தில்
ஏமா என்னையவா? இது எனக்கு தெரியாம போச்சே. நல்லது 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 நல்லதுமா, ரொம்ப அருமை.
மனமார்ந்த நன்றியினை வணக்கத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரைட் ரைட். ம்
அடுத்து இம்மேடையில் வீற்றிருக்கும் என்னோட பேச வந்திருக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் இசை வல்லுநர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றியோடு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ம் அருமை.
இவ்வவையில் வீற்றிருக்கும் பக்தர்களின் வேண்டுதல்கள் அனைத்திற்கும் எம்பெருமான் சிவன் செவி சாய்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பிலே விளைந்த ஆரமுதே, பொய்மையை பெருக்கி பொழுதலை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே. ஓம் நமச்சிவாயா.
ஏம்மா ஒரு கேள்வி கேட்டு, அதாவது ஜாலியாக இம்மையே உன்னை சிக்கன பிடித்தேன், இது எங்கிருந்து அருள்வார்?
கேளுங்க.
இந்த பிறப்பிலேயே நான் உன்னை சிக்கன்னு கோயில்ல வந்து நான் பிடிச்சிட்டேன், நீ எங்கேயும் எழுந்து போக முடியாது.
புடிச்சிட்டேன். ஆமா,
அப்ப கோயில்ல தானே நிம்மதி.
அதான் அதான் எனக்கு தெரியும், நீங்க அடுத்து இப்படிதான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
என்ன இந்த பிறப்புல மறுமையில கூட சொல்லாம இந்த பிறப்புல உன்னை நான் சிக்கன பிடித்து விட்டேன் இறைவா. நான் கேள்வியா கேட்கல, நான் நம்ம மக்களுக்காக பேசுறேன்.
இல்லையா, எல்லாரும் கடைசி காலத்துல நம்ம முக்தியை வேண்டிதான் இருப்போம். அவர் சந்நிதியில தான் நம்ம வந்து விழுந்து கிடப்போம். அதனால நமக்கு வந்து அவர் காலடியில நமக்கு வந்து மன நிறைவு கிடைக்கத்தான் செய்யும். சரி, நான் இந்நேரத்துக்கு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கணும், கண்டிப்பா வந்திருக்கும். என்னடா இந்த பொண்ணு இறை வணக்கத்தை முதல்ல சொல்லாம அவையோருக்கு வணக்கத்தை வைக்கிறாளே, கைத்தட்டல் காண்டி வச்சிருப்பான்னு நீங்க நினைச்சிருப்பீங்க.
நான் நினைக்கல, இந்த அம்மா நினைச்சது.
ஐயோ, நீங்க தான் நினைச்சிருந்திருப்பீங்க ஐயா.
ஐயோ
அப்படிலாம் இல்ல. நீங்க என்ன தலைப்பு கொடுத்தீங்க?
மகிழ்ச்சி
மகிழ்ச்சி தருவது குடும்பமா கோயிலா?
அமைதி. கோயில் ஆமா
நான் குடும்பம்னு பேச வந்திருக்கேன். அப்ப மனுஷாளுக்கு தானே நான் முதல்ல வணக்கத்தை வைப்பேன்.
பாயிண்ட் கொடுத்தாங்க. அத பாயிண்ட்.
முதல்ல மகிழ்ச்சினா என்னதுயா, அத சொல்லுங்க.
ஆமா சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்லுங்க. எனக்கு தெரியாம தான் கோயிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு மகிழ்ச்சி என்னன்னு தெரிஞ்சிருந்ததுன்னா நான் வீட்லயே இருந்திருப்பேன். மகிழ்ச்சி எங்கேயும் கிடைக்கலன்னு தான் கோயிலுக்கு வந்து உட்கார்ந்துருக்கிறேன். சொல்லுங்க.
மகிழ்ச்சினா அது ஒரு மன நிறைவு.
அவ்வளவுதான்.
அந்த மன நிறைவு எங்க கிடைக்கும்?
கோயில்ல தான்,
குடும்பத்துல தானே கிடைக்கும். என்ன அக்கா, அவங்க வந்து பெட்டி மாத்தலக்கா, பேடிஎம் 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 பேசுது, பெட்டி கைமாறல நடுவரையா, பேடிஎம் பேசுதுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சிட்டு.
குடும்பத்துலதான். ஹை ஸ்டாண்டர்டுக்கு போயிட்டாங்களே.
ஆமா, கைய மாறிட வேண்டியதானே. ஏன்னா நான் எதிர்த்தரப்ப பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன்யா. கோயில் தான் மகிழ்ச்சி தருதுன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்களே, அவங்க எங்க இருந்து கிளம்பி வந்தாங்க? குடும்பத்துல இருந்தானே கிளம்பி வந்தாங்க.
அத சொல்லுங்க.
ஆ ஆ
ரோட்ல இருந்தா வந்தீங்க, இல்ல காசி மலையில இருந்து வந்தீங்களா?
ஆ
குன்னத்தூர் மலை பொதிகை மலையில இருந்து வந்தீங்களா?
ஆ ஆ இதுல வந்து அவங்க வந்து குடும்பத்துல மகிழ்ச்சி இல்லைன்னு வேற சொல்ல வேண்டியது.
ஒண்ணும் கிடையாது. அது இம்சை தாங்காம வந்துட்டாங்கம்மா.
இம்சை தாங்க.
வீட்டம்மா இம்சை.
நீங்க வேற நல்ல இட்லி, பொங்கல், வடை, காபி எல்லாத்தையும் தின்னுட்டு வந்துட்டு எனக்கு கோயில்ல மகிழ்ச்சி இருக்குன்னு பேச வந்திருக்காங்க.
எல்லாம் தின்னுட்டு வரீங்க இல்லைங்க. நான் வந்து இம்சை
நான் கொந்தளிச்சு போய் இருக்கேன். நீங்க வேற.
கோபப்படாது கோபப்படாது. ஏ அவன் பையன் கிடமா ரெடி ஆகிக்கமா. அந்த அக்கா வேற வெண்ணி வேற போட்டு கொடுத்தாங்க. அந்த அம்மா எவ்வளவு தேவை பண்ணிருக்காங்க தொண்டு.
எங்க ஊர் தெரியாது, பேர் தெரியாது, வந்தவங்கள வாங்கன்னு வச்சு நம்ம அங்கமங்கலத்துல அக்கா, அந்த அக்கா வாங்கன்னு வச்சு இட்லி இல்லையா நான் தோசை சுட்டு தரேன், தக்காளி சட்னி இருக்கு, பொடி சட்னி இருக்கு, எல்லாம் வச்சு கொடுத்தாங்க.
அதெல்லாம் நன்றி வேண்டாம். ஆமா. எல்லாம் எல்லாம் சரி சரி, எல்லாம் சொன்னாங்கல்ல, அவங்க பேர் என்னன்னு கேட்டீங்களா? நாங்க கேட்கல, நீங்க
எல்லாம் நம்ம அக்கா தான். அங்கமங்கலத்து அக்கா பேர் என்ன?
இல்ல, நீங்க ரம்யா என்ன சொல்லணும்னா, அவங்க எனக்கு உறவு அக்கா.
அதுதான் நான் சொல்றேன், அங்கமங்கலத்து அக்கா.
அது
எனக்கு தென்காசியில ஒரு அக்கா இருக்கு, கூட பிறந்த அக்கா, இது அங்கமங்கலத்து அக்கா, அவ்வளவுதான்.
பாரு பாரு. வேற என்னய்யா இசைக்கப்பா?
இதுல வேற அந்த மேடம் வந்து சொன்னாங்க, கொரோனா டயத்தை பத்தி சொன்னாங்க.
ஆமா.
சரிங்க, நான் ஒரே கேள்வி கேட்கிறேன், என்னைக்காவது பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு அம்மா அப்பா சேர்ந்து போயிருப்போமா?
எங்க
பேரண்ட்ஸ் மீட்டிங் ஸ்கூல்ல வைப்பாங்கல்ல பிள்ளைங்க,
போனதே கிடையாது. என்னைக்கா போனீங்க?
யார் போயிருக்காங்க?
யாரும் போனது, வேலைக்காரி கூட போனது இல்லை.
பொம்பளைங்க நாங்க தான் போயிருக்கோம். ஆனா வச்சாங்களே பாருங்க ஆன்லைன் கிளாஸ்ன்னு. அப்ப வந்து உட்காந்தாப்புல இல்ல, அப்பா பக்கத்துல வந்து உட்காந்தாப்புல இல்ல, ஒழுங்கா பையன் கவனிக்கானா, ஒழுங்கா நோட்ஸ் எடுக்கானா, காதை திருக்கிறது, நெட்டை கனெக்ஷன் பண்ணி கொடுக்கறது, வந்து உட்கார வச்சுக்கல கொரோனா.
இல்ல, இன்னொன்னு நடந்தது. ஆன்லைன் கிளாஸ் எடுக்கும்போது அப்பா வீட்டுக்காரனும் வீட்டுக்காரன் வேற வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, பார்க்க போயிடுவாங்க. இவன் மாடியில இருந்து கிளாஸ் எடுத்துட்டு இருப்பாங்க. அவன் என்ன பண்ணிட்டான், ஆச்சிட்ட ஆச்சி கிளாஸ்ல பேசுவாங்க, நீ பாட்டுக்கு பேசாம கேட்டுக்கிட்டே இருக்கு. அவன் விளையாட போயிட்டான். அவர் நான் சொல்லுவது புரிகிறதா புரிகிறதா புரிகிறதா? என்னத்தையா இந்த பாட்டிக்கு ஒரு கட்டத்தை கோத்து என்னத்தையோ சொல்லி தொலை. ஆன்லைன் கிளாஸ் இந்த லட்சணத்துல போயிருக்கு.
பாத்தீங்களா, கொரோனா டயத்துல ஆட்சியையும் சேர்த்து நாங்க ஆன்லைன் கிளாஸ் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கோம். இதுல நீங்க வந்து நான் குடும்பத்துல தானே எல்லாம்.
ஆனா உங்களை பாராட்டணுமா, எல்லாத்தையும் பாசிட்டிவாவே பாத்தீங்களா?
ஆமா, பாசிட்டிவ் தான், இல்லன்னா இங்க வந்து நிக்க முடியுமாயா?
அத சொல்றேன்.
என்னய்யா நீங்க? அதுக்கப்புறம் வந்து கொரோனா டயத்துல தான் நிறைய பிரபலங்க வந்தாங்கங்க ஐயா. அதாவது யூடியூப் எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனையோ பேர் வீட்டுக்காரையும் சேர்ந்து அத்தனை டிக்டாக் போட்டு எத்தனை பிரபலங்களை உருவாக்கி இருக்கு இந்த கொரோனா டைம்.
ஆமா,
என்னைக்காவது மூச்சு மூச்சுக்கு நேரம் பேசிருப்பாங்களா? அந்த கொரோனா வீட்டுல வீட்டுக்காரரும் கொரோனா டயத்துல எத்தனை பிரபலங்களை உருவாக்கி கொடுத்துருக்கு.
யார் யாரும் வீட்டுல
கொரோனா டயத்தை பத்தி இப்படி பேசிட்டு போயிட்டாங்க அவங்க.
ஏமா என்னங்க?
அது வேற, நம்ம அண்ணாச்சி வேற குடும்பத்தை பத்தி சொன்னாங்க. கணவனும் மனைவியும் சேர்ந்து இருந்தாலே கூட்டு குடும்பம் நிலைமை அப்படி.
ஆமா,
கணவனுக்கு காலை ஷிஃப்ட் இருக்கு, மனைவிக்கு நைட்டி ஷிஃப்ட் இருக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்குதான் கூட்டு குடும்பம்னு ஆகி போச்சு. அப்புறம் என்ன செய்ய வருது? அதான் என் கூட்டு குடும்பம் நானே கணவன் மனைவி சேர்ந்து இருக்கிறதுன்னு ஆகி போச்சு. ஷிஃப்ட் படி வேலை பார்க்குற இடத்துல என்ன செய்ய முடியுங்கிறேன் நானு.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுங்க. சும்மா போட்டுட்டு வீட்டுக்காரன் வீட்டுக்காரி கூட்டு குடும்பம் அப்படின்னு.
அப்புறம் ஒண்ணு சொல்றேன்யா, இவங்க வந்து இந்த எதிர்த்தரப்பை பத்தி நான் ஒண்ணு சொல்றேன்யா. அவங்களுக்கு வந்து பெரிய மனசும் இல்ல, அவங்க வந்து ஒரு பெரிய மனுஷங்களாவும் நடந்துக்கல.
நடந்துக்கலாம்.
ஏன் தெரியுமா? ஏன் நான் சொல்றேன்? ஏன்னா அவங்களுக்கு தமிழ் மொழியில மட்டும் இல்ல, வேற எந்த மொழியிலையும் அவங்களுக்கு மன்னிப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாம இருந்திருக்கணும் ஐயா.
என்னங்க எப்படி இருக்கிய? வீட்டுக்காரன் மட்டும் எத்தனை தடவை காலில் விடுறியா?
ஏன்னா
அது கதவை வேற சாத்திடுறாரு. நான் ஒரு தடவை போறேன், கதவை சாத்திட்டு இருக்கேன், என்னமோ நடக்குன்னு பார்த்தா வெளியே வந்து வெளியே சொல்லிடாதீங்க பாவனி சார், சும்மா காலில் விழுந்துட்டு வரேன் அப்படிங்கிறாரு. வீட்டுக்கு தெரியாம இத்தனை தடவை மன்னிப்பு என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா ஐயா?
கேட்டிருக்கீங்களா? ஐயா, மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்க தெரிஞ்சவன் பெரிய மனுஷன். அப்ப இது ரெண்டும் தெரியல. ஏன்னா குடும்பத்துல சண்டை வரும், பிரச்சனை வரும், உறவுகளுக்குள்ள எல்லாமே இருக்கும்.
ம்.
ஆனா மன்னிச்சிருங்க, மன்னிச்சு பழகி பாருங்க.
ஆனா ஏமா வீட்டுக்காரமா ஒரு தடவை கூட என்கிட்ட மன்னிப்பு கேட்டதில்லை. என் வீட்டுக்காரம்மா.
அப்படியா?
ஆமா,
ஆச்சரியமா இருக்க.
தப்பே செஞ்சது கிடையாது. அதனால பாயிண்ட் பிடிக்காங்க.
இவங்களுக்கு இதுவே தெரியலையா? அப்ப மகிழ்ச்சினா உண்மையான அர்த்தம் எப்படி ஐயா தெரியும்?
அதை சொல்லுங்க, மன்னிப்புக்கே அர்த்தம் தெரியல, நீங்க மகிழ்ச்சிக்கு இந்த சொர்ணம் ஏமா அந்த சொர்ணமா ஒரு மாதிரி பாக்குதுமா? ஆமா, அது மன்னிப்பு கேட்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்னப்பா என் வீட்டுக்காரட்டியா?
அதுதான் ஆதாரம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஏற்கனவே அது அந்த இந்த அம்மா பண்ணும்.
அதுதான்
இந்த அம்மா ஏற்கனவே பண்ண ஒரு தடவை வீட்டுக்கு ஒரு தடவை பட்டிமன்றம் போறதுக்கு முன்னாடி என் வீட்டுக்கு வந்துட்டு போவோம், ஒன்னா போயிடுவோன்ட்டு வீட்டுக்கு கூப்பிட்டேன். வீட்டில் வந்து சும்மா இருக்க வேண்டாமா, என் வீட்டம்மா காப்பிலாம் கொடுத்து சாப்பிட்டுட்டு, உங்க வீட்டுக்கு இதெல்லாம் கண்டிக்கிறது இல்லையா இந்த அம்மா, எதை அதெல்லாம் கண்டிக்கிறது இல்லையா அப்படின்னு 4-5 விஷயத்த போட்டு கொடுத்துட்டு அதுலேருந்து இந்த அம்மா வீட்டுக்கே வராதிங்கன்ட்டு கூப்பிடுறதே கிடையாது. உண்மையை பேசுறேன். அங்க வந்து நல்லதை சொல்லணும், இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா கண்டிக்க மாட்டீங்களா அவர் சொன்னதுதான். சொல்லுமா,
எந்த குடும்பத்திலயா பிரச்சனை இல்ல, சண்டை இல்ல?
அதை சொல்லுங்க.
பிரச்சனையும் சண்டையும் நம்ம ஒரு ஓரமா தூக்கி குப்பை தொட்டியில தூக்கி எரிஞ்சிடணும்.
சூப்பர்
அவங்க என்னடானா நடு ஹால்ல அதுக்கு சேர் போட்டு உட்கார வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
அதனாலதான் குடும்பம்னா பிரச்சனை பிரச்சனை, கோயில்னா அவங்களுக்கு மன நிம்மதி தருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
ஐயா, எங்க ஊர் கிராமம். அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா இருக்கு.
ம்
அந்த அக்காவும் அந்த அண்ணனும் வந்து லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ம்
ஆனா நித்தமும் சண்டை போடுவாங்கய்யா. என்ன காரணம் தெரியாது. காலையில எழுந்திரிச்சா சண்டை நடந்துரும். சண்டை இல்லாத நாளே இருக்காது. அந்த அண்ணன் அன்னைக்கு துண்டை தோலை போட்டுட்டு வேலைக்கு கிளம்பி போயிடும்.
ம்
இந்த அக்காவும் என்ன செய்யும், கோபத்துல மூஞ்சி தூக்கி வச்சுட்டு சமைக்கவும் செய்யாது, சாப்பிடவும் செய்யாது.
ம்
சாயந்தரம் போல என்ன செய்யும், மெதுவா எந்திரிச்சு ஐயோ காலையிலே திங்காம போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் செஞ்சு வச்சு உக்காந்துருப்பா. அந்த அண்ணன் என்ன செய்யும், சந்தையில இருந்து வரப்போ பொண்டாட்டிக்கு பிடிச்ச பலகாரம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள வந்து நுழையும்.
ம்
கையில இருக்கிற பலகாரத்தை பார்த்த உடனே அந்த அக்காவுக்கு புரிஞ்சிரும். இந்த அண்ணன் நேரம் போய் கையில கொடுத்துட்டு ஒரு பார்வை தான் பார்க்கும்.
ம்
இந்த அக்கா நேரம் அடுப்பங்கரைக்கு போய் சோத்து எடுத்து தட்டுல போட்டு ரெண்டு பேரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட ஆரம்பிப்பார்கள்.
ம்.
அப்படி சேர்ந்து சாப்பிட ஆரம்பிக்கும் போது காலையில் நடந்த சண்டையை அப்படியே விட்டு விடுவார்கள் நடுவரையா.
என்ன
அதுதான் அழகான குடும்பம்.
அதான்
அந்த குடும்பத்துலதான் மகிழ்ச்சி கொட்டி கிடக்குது.
அருமை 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 அருமையான விஷயமா. அப்படி இருக்கணும். மனசுலயே போட்டு நடுற வீட்டுல சேரை போட்டு உட்காந்துக்கிட்டு பொண்டாட்டி சத்தம் போட்டா சத்தம் போட்டா திட்டினா திட்டினான்னு பேசிட்டு இருக்கக்கூடாது. நடந்துட்டு ரோட்ல போய் பேசிட்டு போக கூடாது. திட்டிட்டா திட்டிட்டான்னு திட்டுறதெல்லாம் இயல்பு தான், வாங்கிட்டு போகணும். எதுக்கு ஆண்டவர் ரெண்டு காது படைச்சிருக்கான்?
உள்ள வாங்கி உள்ள இறக்கிடணும், அப்படியே விட்டுறக்கூடாது. இல்ல நான் அவருக்கு சொல்றேன்.
சரி சரி, அதான் நான் பேட்டியம் பேசுதுன்னு சொல்லிட்டேன் அப்பவே.
அதான் நானும் சாமிநாதனும் எங்க வருத்தத்தை பேசிக்கிறோம்.
கோயிலுக்கு வந்தா மகிழ்ச்சியா இருக்கலாம்னு யார் யார் வரா இப்போ? முதல்ல அதை சொல்லுங்க.
நிம்மதியா இருக்கலாம்னு வராங்கல்ல.
ஏதோ ஒண்ணு யார் அப்படி வரா? அவங்க எல்லாரும் தன்னோட மன குமுறல்களை கொட்டிட்டு போற இடமா தானே இங்க வந்து இருக்கிறாங்க.
அதான் அந்த அம்மா சொல்லிச்சு, அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறுயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செய்ய வேண்டும், எப்பாரும் எப்பதமும் எங்கனுமே நான் சென்று எந்தை நினது அருட்புகழ் இயம்பியிட வேண்டும் சொல்றார் ராமலிங்க வள்ளல். அது உண்மைதான்.
எல்லா அவங்க மனக்குமுறலையும் கொட்டி விட்டுட்டு போறாங்க.
அது
ஏன்னா சாமி என்ன திருப்பி கேட்காது, திருப்பி கேட்குமா?
இல்ல, அதுதான் அவர் அந்த பாட்டினார் கண்ணதாசன் பாட்டு, கவலைகளை உன்னிடத்தில் தந்தேன் கண்ணா, கருணையே அருள் செய்ய வருவாய் கண்ணா. கவலைகளை அவன் கொட்டுறதுக்கு தான் நம்ம வரணும் வரணும், அதான் முறை.
போற.
ரைட், அருமை.
அதனால மன கஷ்டங்க எல்லாத்தையும் ஒப்பிச்சுட்டு போறதுனால அவரே என்ன ஆயிட்டாருன்னா, நம்ம வாயை மூட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கோன்னு அமைதியா உட்காந்துட்டாரு. இதுல வேற அண்ணன் வேற சொன்னாங்க, சனி குரு பகவான் சனி பகவானுக்கு அனுப்பி வச்சுட்டாரு, சனி பகவான் குரு பகவானுக்கு அனுப்பி வச்சுட்டாருன்னு. எல்லாம் நடக்கத்தான் செய்யும். இங்க வந்து எல்லாத்தையும் என்ன பண்ணுறீங்க? மனக்குமுறல்களை கொட்டிட்டு தானே போறீங்க. நான் இன்னொன்னு கேக்குறேன் நடுவரையா, யாராவது கோயிலுக்கு வந்து ஐயா எனக்கு நீ கொடுத்த அத்தனைக்கும் நன்றின்னு நன்றி பாராட்டிட்டு போயிருக்காங்களா? ஒருத்தர் சொல்லுங்க.
சூப்பர். உன்னை 3 பேரும் சொல்லணும்.
சொல்லுங்க.
அடுத்து இந்த அம்மா நன்றி எனக்காக சிவன் நல்ல கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறான்.
நீ எனக்கு கொடுத்த அத்தனைக்கும் நன்றி கடவுளே அப்படின்னு யாராவது ஒருத்தர் வந்து கடவுள்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்கீங்களா? நீ நல்லா என்னைய பார்க்க வச்சிருக்க, நல்லா பேச வச்சிருக்க, நல்லா நடக்க வச்சிருக்க, நல்லா என்னைய உன்னை கை கூப்பி தொழுகிறதுக்கு கொடுத்துருக்க, நன்றி கடவுளே நம்ம என்னைக்காவது வந்து சொல்லிட்டு போயிருக்கோமா?
சூப்பர்.
என்னைக்கும் கிடையாது.
பதில் ஏமா, பதில் எழுதுது எப்படி வந்து சொல்லு.
எழுதுவாங்க. ஏன்னா அவங்க குறை சொல்லியே பழக்கப்பட்டவங்க இல்ல, அதனால அவங்க எழுதுவாங்க. எப்பவும் குறை. அவ வீட்டுக்காரன் பிளாட் வாங்கிட்டான், அவ வீட்டுக்காரன் நல்லா சமைக்கிறா, ஏத்த வீட்டு பையன் நல்லா படிக்கிறான், ஏத்த வீட்டுக்காரன் நல்லா சம்பாதிக்கிறா, எப்பா பாரு கோயிலுக்கு வந்து அதைத்தானே சொல்லிட்டு போறீங்க.
சிவன்ட்டியா?
எனக்கு எனக்கு
சிவனே ஒரு பொண்டாட்டி இல்லாம 2 பொண்டாட்டி வச்சுட்டு அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. தலையில கங்கையை வச்சுட்டு இருக்காரு, இடப்பாகத்துல பார்வதி வச்சுட்டு இருக்காரு, அது வேற சங்கடத்துல இருக்காரு.
அவர்கிட்ட வந்து இப்படி மனக்குமுறையில சொல்லிட்டு போனா, கொடுத்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு போனா, அதை விட்டுட்டு எல்லாத்துக்கும் குறை சொல்லிட்டு இருந்ததுனால அந்த காலத்துல கண்களால் கடவுளை பார்த்து கொண்டிருந்த மனிதர்கள் இப்பொழுது கல் சிலையாய் பார்த்து வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
என்னம்மா
அன்னைக்கு நம்ம கூட நடமாடிட்டு இருந்த தெய்வம் தான் நீ சொல்லிட்டு இருக்கிற உன்னோட புலம்பல் தாங்காம அவர் நேரா போய் ஒரு கல் சிலையா மாறி அமர்ந்து உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா அவரால் நம்மளை சமாளிக்க முடியல.
ஒரு பாட்டு இருக்கு, கண்ணிலே அன்பிருந்தால் கல்லிலே தெய்வம் வரும், நெஞ்சிலே ஆசை வந்தால் நீரிலும் தேனூரும். இது வந்து உங்களுக்கு மறுப்பு சொல்றேன். அதான் பாடின மனத்தகத்தான் தலைமையாளான் வாக்கில் உள்ளான் வாயாட தன்னடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான் இமையோர்தம் திறத்தில் உள்ளான் ஏழண்டத்து அப்பால் உள்ளான் கணத்தகத்தான் குணத்தகத்தான் நறுமன்றை போதில் உள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றில் உள்ளான் கணத்தகத்தான் என் கண்ணுள்ளானேன்னு முடிப்பார். கணத்தகத்தான் கைலாயத்து உச்சி உள்ளான் காலத்தியான் என் கண்ணுள்ளானே. இறைவன் எப்போது நம்முடைய கண்களுக்கு உள்ளே வந்து விடுகிறாரோ அப்போது நாம் பார்க்கக்கூடிய எல்லா உயிர்களிடத்திலும் இறைவனை நாம் பார்ப்பதாக பொருள். நல்லா இருந்தது, நல்ல விஷயத்துக்கு தான் சொல்றேன். அது நீங்க சொன்ன மாதிரி அது கடவுள் கல்லானதுக்கு காரணமா வந்து இவர்களுடைய மனக்குமுறல் தான். கடவுள் ஏன் கல்லானார் மனம் மனிதர்களாலே.
கல்லானார் கல்லாய் போன மனிதர்களாலே.
அருமை அருமை.
குடும்பம்னா பிரச்சனைகள் வரத்தான் ஏன் செய்யும். ஏன் நம்ம சிவபெருமான் ஃபேமிலி எடுத்துக்கோங்க, அங்கேயும் பிரச்சனை இருக்கே.
ஆமா.
ஞான பழத்தை வச்சு நம்ம முழு முதல் கடவுள் என்ன செஞ்சாரு? எனக்கு அம்மாதான் உலகம், அப்பாதான் தெய்வம் எல்லாம் சொல்லி ஒரு சுத்து சுத்திட்டு வந்து அந்த ஞான பழத்தை வாங்கிட்டாரு. அவர் அன்னைக்கே சொல்லிட்டாரு, குடும்பத்துலதான் மகிழ்ச்சி இருக்குன்னு. அது புரியாம நம்ம தமிழ் கடவுள் முருகர் என்ன செஞ்சாரு? கோபிச்சுக்கிட்டு கிளம்பி போயிட்டாரு.
ஆண்டியா போயிட்டார்.
அப்படி போனாலும் நம்ம மக்கள் விட்டாங்களா? கைலாய மலையே போச்சுங்க சமாதானப்படுத்துறதுக்கு. அதாங்க குடும்ப உறவுனா. குடும்ப உறவுனா சண்டை வரும், சச்சரவு இருக்கும். ஆனா சமாதானப்படுத்த பின்னாடி ஆட்கள் வருவாங்கய்யா. அதான் குடும்பம். மகிழ்ச்சி வேற எங்கய்யா இருக்கும்?
கேபி சுந்தராம்பாள் அப்படி பாடுவாங்க வெண்கல குரல்ல. என்ன தாயுண்டு, அதான் உறவு சொல்லிதானே அந்த பாட்டே இருக்கு. அருமை அருமை. என்ன?
கோபம், அழுக, சிரிப்பு, விட்டு கொடுக்கறது, இது எல்லாம் கலந்ததுதான் குடும்ப உறவுகள்.
ம் ம்.
இந்த உறவுகள்ல தான் மகிழ்ச்சி என்னைக்குமே நிலைச்சிருக்கு. கணவன் மனைவிட்ட தோக்குறதுக்கும் மனைவி கணவன் கிட்ட தோக்குறதுக்கும் நம்ம யோசிக்கவே கூடாது. யோசிச்சோம்னா அந்த குடும்பத்துல வந்து இப்படிதான் வந்து பேச வேண்டியதுதான்.
ஒரு சின்ன ஏமா ஒரு சின்ன திருத்தம், கணவன் தான் மனைவிட்டு தோத்துக்கிட்டே இருக்குமே, மனைவி தோக்கவே வேண்டாம்,
கோயில தான் இருக்கு. அப்படி இல்லையா? அப்படி நினைக்கிறதுனாலதான் ஏன் நீங்க வந்து இல்லையா, மனைவிட்ட கணவன் தோக்குறதும் கணவன்கிட்ட மனைவி தோக்குறதும் தப்பே கிடையாது.
தப்பே கிடையாது.
அப்படி தோத்து பாருங்க, அந்த குடும்பத்துல இருக்கிற மகிழ்ச்சி வேற எங்கேயுமே இருக்காதுய்யா.
அருமை அருமை அருமை.
சண்டையை மட்டும் நினைவுல வச்சுக்கிட்டே இருந்தா அப்புறம் நம்ம வேற என்ன மகிழ்ச்சியை எப்படியா பாக்குறது? சண்டையை மட்டும் எப்ப பார்த்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம்? வேற ஒண்ணும் பண்ணாது. நம்ம கசப்பான நினைவுகளை தான் அதை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா அது எல்லாத்தையும் அப்படியே கழுவி விட்டுட்டு ஒரு சுத்தமான நீரை போல வெளியே வந்து பாருங்க, அந்த குடும்ப உறவுகள் தான் வந்து நம்மளுக்கு என்ன இடத்துலயும் கை கொடுக்கும்.
சூப்பர்.
சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம ரசிக்கலாம் ஐயா.
ம்
அன்னைக்கு அப்படிதான் ஒரு அம்மா வந்து வீட்டுல சமைச்சிட்டு இருந்தது. ஒரு சின்ன பையன் ஓடி வந்தான். அம்மா அம்மா, நான் உன்கிட்ட ஒரு ஜோக்கு கேக்குறேன், பதில் சொல்லுன்னு.
ம்.
இந்த அம்மா வந்து சரி கேளுடா மகனே அப்படின்னு சொல்லிட்டு அது சமைச்சுக்கிட்டே வதக்கிக்கிட்டே வந்து கேட்டுச்சு. உடனே அந்த பையன் கேட்டான், அம்மா அம்மா, ஒருத்தன் வந்து பேங்குக்கு போயிருக்காமா, பணம் எடுத்தப்போ அவன் ஷாக் அடிச்சுட்டான் அவனுக்கு. எதுக்கு அப்படின்னா, எதுக்குன்னு உங்களுக்கு தெரியுமாயா?
தெரியாதும்மா.
அந்த அவளே வந்து என்ன நினைச்சிட்டு இருந்தா, பாக்கியலட்சுமி சீரியல்ல அமிர்தா புருஷன் எப்படி உயிரோட வந்தா, சாக்குல இருந்து அவ நின்னுட்டு சமைச்சிட்டு இருந்தா. அவள்கிட்ட போய் கேட்டா அவ எனக்கு தெரியலப்பா, நீயே பதில சொல்லு. அண்ணே அவன் சொன்னா, அவன் எடுத்தது கரண்ட் அக்கௌண்டா.
அதாவது
சின்ன விஷயங்கள்ல வந்து குடும்பத்துல வந்து ஒரு மகிழ்ச்சி கொட்டி கிடக்கு. அது எங்க இருக்குன்னு நம்ம பார்க்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு.
ம்.
இப்படி நம்ம சுகி சிவம் ஐயா கூட வந்து சொல்லியிருக்காரு, அழகா சொல்லியிருக்காரு.
ம்.
ராமாயணத்துல பிரச்சனை வேண்டான்னு ராமர் ஒதுங்கி இருந்தாராம்.
ம்.
அப்ப ராமரை அழைத்து இந்த ஆட்சி உனக்கு ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்லி பிரச்சனையை தொடங்கி வச்சாராம் தசரதன். ஆட்சி உனக்கு இல்ல, காட்டுக்கு போன்னு பிரச்சனையை முறுக்கி விட்டாராம் சிற்றன்னை. பிரச்சனையே வேண்டான்னு காட்டுக்கு போன ராமர்ட்ட I love யூன்னு சொல்லி பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கா சூர்பனக.
ம்.
அமைதியா இருந்தவர்கிட்ட இருந்தவரோட சம்சாரத்தை கிட்னாப் பண்ணி ராவண நீ ஆம்பளையா இருந்தா சண்டைக்கு வாடா அப்படின்னு சொல்லி ராமரை கூப்பிட்டுருக்காரு.
ம்.
பிரச்சனையே வேண்டாம் வேணாம் ஒதுங்கி இருந்தாலும் பிரச்சனை நம்மளை தேடி வரும்.
ம்.
ஆனா அதை எதிர்நோக்குனா தான் அந்த குடும்பத்துல சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கி ஒற்றுமையா அமைதியா சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ முடியும்.
ம்.
அதைத்தான் இந்த நேரத்துல நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன் ஐயா. எதுவும் வேண்டாம்னு ஒதுங்கி நினைக்காம எதை சரியாக கையாள தெரிந்தாலும் அங்க மகிழ்ச்சி பூ பூக்கத்தான் செய்யும். அதை வெட்டுவதும் பூந்தோட்டமாய் மாற்றுவதும் நம் கையில் தான் இருக்கிறது. எனவே குடும்பங்களில் தான் மகிழ்ச்சி கொட்டி கிடக்கிறது என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரம்யா அவர்கள் முதல் பட்டிமன்ற மேடையாக இருந்தாலும் மிக சிறப்பாக நிறைய ஹோம்ஒர்க் பண்ணி போதுமா, நல்லா கைத்தட்டிட்டாங்க. நான் ஒண்ணுமே சொல்லலை, அருமையா தயாரித்து ஒரு வாரமா இருந்து என்னெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் தயார் பண்ணி, நீங்க உட்காருங்க, நான் வாத்தியார் இல்லை, நீங்க ஸ்டூடெண்ட் கிடையாது, உட்காருங்க. ரொம்ப அருமையா பேசியிருக்கிறாங்க.